கடவுளுக்கு முன்னாடி ஆட்டம் போடுவான், கடவுளுக்கு முன்னாடி கூத்து போடுவான், எல்லா காட்சிகளும் நீங்க பாக்குறீங்க. இப்படி உன் அப்பனுக்கு முன்னாடி போடுவியா? உன்னுடைய 1ஆம் கிளாஸ் வாத்தியாருக்கு முன்னாடி ஆட்டம் போடுவியா? போட மாட்டேன். அந்த மரியாதை கூட கடவுளுக்கு இல்லை. இப்படித்தான் உலகம் பூரா இருக்கிற காட்சியை பாக்குறீங்க. இஸ்லாமிய மார்க்கம் என்ன பண்ணு தெரியுமா? கடவுள் கொள்கையை சொல்லிட்டு வித்தியாசம் தான், கடவுளை வந்து வல்லமை மிக்கவனாக எல்லா வகையிலும் அவனுடைய வல்லமைக்கு எந்த பங்கமும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அப்படி மேல கொண்டு நிப்பாட்டி இருக்குது. மேல நிப்பாட்டினா தான் கடவுளை தேவை. என்னைய மாதிரி ஒரு சராசரி ஆளா இருந்தா அந்த கடவுள் எனக்கு என்னத்துக்குங்கிறேன். எனக்கு ஆசை இருக்கு, கடவுளுக்கு ஆசை இருக்கு, இவன் என்ன எனக்கு கடவுளுங்கிறேன். எனக்கு பசிக்குது, கடவுளுக்கும் பசிக்குது, இவன் யார் எனக்கு கடவுளா இருக்கிறதுக்கு? நானே இருந்துட்டு போயிடலாமே. எனக்கும் பசிக்குது, அவனுக்கும் பசிக்குது, இவன் என்னையா கடவுளு? எனக்கு தாகம் அடிக்குது, அவருக்கு தாகம் அடிக்குது, இவர் என்ன கடவுளு? எனக்கு கொஞ்ச நேரம் பேசினா ரெஸ்ட் தேவைப்படுது, கடவுளுக்கும் தேவைப்படுதுன்னு அவர் என்ன கடவுளு அப்படி நினைக்க மாட்டேங்கிறான். எல்லாத்துலயும் என்ன பண்றான், மனுஷன மாதிரியே தான் கடவுளை எல்லா வகையிலையும் கொண்டாந்து நிப்பாட்டி தன்னைய மாதிரியே கடவுளை பார்க்கக்கூடிய அந்த கோளாறுனால நிறைய அவமானங்கள் கடவுளுக்கு ஏற்படுது. அல்லாஹ் Quran ல சொல்லும் பொழுது மக்கா காபிர்களை பத்தி பேசும் பொழுது இப்படித்தான் சொல்றான், ஒமா கதருல்லாஹ ஹக்க கத்ரிஹி, அல்லாஹுவை கண்ணியப்படுத்தும் அளவுக்கு இவர்கள் கண்ணியப்படுத்தவில்லை. அல்லாஹ் மறுத்தாங்க என்ன சொல்றான், மக்காவுல இருந்த காபிர்கள் எல்லாம் கடவுளை ஏத்துக்கிட்டான். என்ன தப்பு பண்ணான்னு கேட்டா குடுக்கிற கண்ணியத்தை ஒழுங்கா கொடுக்கல. ஒரு பக்கத்துல கடவுள் கல்யாணத்துக்கு கடவுள் இருக்கிறான், கருமாதி கடவுள் இருக்கிறான், வேற மற்ற விஷயங்களுக்கெல்லாம் அட போடான்றான். கடவுளை நம்புறேன்னு சொல்லிக்கிட்டே காசே தான் கடவுளான்னு படிப்பான். இப்படி படிக்கிறவன் கடவுள் கோவம் வரும்னு நினைக்கிறானா? அட கடவுள் வேற காசு வேற நல்லா தெரியுது. காசை நம்ம தான் ஆச்சரிக்கிறோம், நம்ம தயாரிக்கிற ஒரு பொருள். இவன் என்ன பண்றான், காசே தான் கடவுளடாங்கிறான். யாரு படிக்கிறான்? நாத்திகம் இல்ல, ஆத்திகம் படிக்கிறான். ஒரு நாத்தியம் படிச்சான்னா அதுக்கு வேற சரின்னு சொல்லிட்டு போயிடலாம். அவன் லந்து பண்றான், கிண்டல் பண்றான். நீ கடவுளை நம்புற, கடவுள் சூப்பர் பவர்னு சொல்ற ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் காசு தான் கடவுளுங்கிற. அப்ப உனக்கு காசு ஒரு கடவுள், அந்த கடவுள் ஒரு கடவுள், ரெண்டு கடவுள் ஆயிடுச்சு. இப்படியான கூத்துகள் எல்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக இஸ்லாமிய மார்க்கம் என்ன பண்ணுது தெரியுமா? கடவுளை கண்ணியமிக்கவனாகவே எல்லா நிலையிலும் வைத்திருக்கணும். கடவுளுடைய அந்தஸ்துக்கு, கடவுளுடைய தகுதிக்கு, கடவுளுடைய மதிப்புக்கு எல் முனை அளவு கூட குறை வைத்து விடக் கூடாது என்பதுல கவனமாயிருந்த ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அந்த மார்க்கத்துல வந்தோம்னா கடவுளை எல்லா வகையிலும் கண்ணியப்படுத்துகிறோமா? அதுக்காக இந்த பேச்சுகளை பேசுறோம். கடவுளுடைய வல்லமையை வந்து வல்லமை மிக்கவனாக கடவுளை கருதணுமே தவிர கடவுளை ஒண்ணுக்கும் இல்லாத ஒரு கடவுள் பார்த்தா இவங்களுடைய நடவடிக்கைகளை கவனிச்சு பார்த்தோம்னு சொன்னா இதெல்லாம் பார்க்கும் கடவுளை தேவையில்லை என்ற முடிவுக்கு வந்துடலாம். எதுக்கு இந்த கடவுள் தேவை? மழைக்கு இந்த அவர் இருக்காரு, வெயிலுக்கு இவர் இருக்கிறாரு, பாஸ்போர்ட்டுக்கு அவர் இருக்காரு, விசாவுக்கு இவர் இருக்கிறாரு, நோய் தீக்கிறதுக்கு இவர் இருக்கிறாரு, அப்புறம் கடவுள் அவர் எதுக்கு ஒரு ஆளு தேவையில்லைண்டாரு. இவங்க பண்ணி நம்ம ஆளுங்க பண்ணி வச்சுக்கிற கூத்துக்களை பார்த்தோம்னு சொன்னா கடவுளுக்கு வேலை இல்லாம ஆகிட்டாங்க. ஆனா கடவுள் அல்லாஹ் Quran ல தன்னை பத்தி எப்படி சொல்றான்? 24 ஹவர்ஸ் வேலை செய்யற ஒரே ஆள் நான் தாங்கிறான். குல்ல யௌமின் ஹுவ ஃபீ ஷான், ஒவ்வொரு நாளும் அவன் வேலையிலே இருந்து கொண்டிருக்கிறான்.
உலகத்தில் உள்ளவன் என்ன செய்யறான்? கடவுளை வேலையத்தவனாக்குறான். கடவுளுக்கு எந்த வேலையும் கிடையாது, நீ பாட்டுக்கு போட்டு தூங்குயா, அவன் அவன் வேலையை பார்த்துக்கிறவான்னு சொல்லிட்டு இலாக்காவெல்லாம் பிரிச்சு கடவுளை வந்து இந்திய நாட்டு ஜனாதிபதி மாதிரி ஆக்கிவிட்டாங்க. ஒரு அதிகாரமும் கிடையாது, அந்த மாதிரி ஆக்கிவிட்டான் கடவுள்னு ஒரு பக்கம் பாக்குறோம். அல்லாஹ் என்ன சொல்றான் Quran ல? குல்ல யௌமின் ஹுவ ஃபீ ஷான், அவன் ஒவ்வொரு நாளும் அவனுக்கு அலுவல் இருந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு வினாடியும் அலுவல், ஒவ்வொரு நேரம் மணி நேரமும் அலுவல், ஒவ்வொரு வாரத்திலையும் அலுவல், ஒவ்வொரு மாசத்திலையும் அலுவல், 365 நாளும் வேலை செய்யக்கூடியவனாக கடவுள் இருக்கிறான் என்று சொல்லக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அப்ப கடவுளுடைய ஆற்றலையும் வல்லமையையும் இதயத்தில் நம்ம ஆழமாக பதிய வைத்துக் கொண்டோம் என்று சொன்னா கடவுள் சம்பந்தமான குழப்பங்கள், கோளாறுகள், கடவுள் சம்பந்தமாக நமக்குள்ள வரக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே எடுபட்டு போயிடும். அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நீங்க புரிந்து கொள்ளணும். கடவுளை பற்றி என்ன பகுத்தறிவு ரீதியாக சில விஷயங்களை சொன்ன பிறகுதான் உங்களுடைய நடவடிக்கைக்கு நான் வரப்போறேன். கடவுளை எப்படி எல்லாம் அவமானப்படுத்துறீங்க, எப்படிப்பட்ட கடவுளை எந்த மாதிரி ஆக்கிப்பட்டீங்கிறத நான் அந்த இடத்துல சொல்லிக்கிறேன். இப்ப சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, நம்ம ஒருத்தனை கடவுள் ஏத்துக்கொண்டிருக்கோம். ஏத்துக்கிட்டோம்னா நெசமாவே மனசுக்குள்ள அல்லாஹ் நம்பி நீங்க ஏத்துக்கணும். உங்க அத்தா சொன்னதுக்காக நீங்க ஏத்துக்கிற கூடாது, உங்க அம்மா சொன்னதுக்காக நீங்க ஏத்துக்கிற கூடாது, உங்களுடைய ஊர்ல அஜர்த்து சொல்லி தந்தா இருக்கிறதுக்காக ஏத்துக்கிற கூடாது. நீங்களாகவே விளங்கி ஆராய்ந்து கடவுளை ஏற்றுக்கொள்ளணும். அல்லாஹ் அப்படித்தான் உங்கள்ட்ட எதிர்பார்க்கிறான். இந்த குருட்டுத்தனமான நம்பிக்கை அல்லாஹ் எதிர்பார்க்கல. இதா துக்கிரூபி ஆயாத்தி ரப்பிஹிம் லம் யஹிர்ரு அலைஹா சும்மம் வ உம்யானா, அல்லாஹ்வுடைய வசனங்களை கொண்டு அவர்களுக்கு அறிவுரை சொல்லப்பட்டாலும் குருடர்களாக செவிடர்களாக விழமாட்டார்கள், சிந்திப்பார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லி தர்றான். அல்லாஹ்வை நம்புறதுக்கு கூட அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. அல்லதீன யத்தஃபக்கரூன ஃபீ ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்த், இந்த வானம் எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கிறது, பூமி எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை எல்லாம் சிந்தித்து விட்டு ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இறைவா இதை நீ வீணுக்கு படைக்கவில்லை என்று சொல்வார்கள். நம்ம எப்படி சொல்லணுமா? வானத்தை பார்க்கணுமா, பூமியை பார்க்கணுமா, பார்த்து போட்டு சிந்திச்சுட்டு சொல்லணுமா, இறைவா இதை நீ வீணுக்கு படைக்கல, இவ்வளவு அதிசயங்களை படைச்சு வச்சிருக்கிறியே, இது வீணு இல்ல, வேஸ்டுக்கு படைக்கல, நீ நிச்சயமா இருக்கிற அப்படின்னு சொல்லி புரிஞ்சு நம்பணும். உங்கள்கிட்ட உள்ள கடவுள் விஷயத்துல உள்ள கோளாறுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? அல்ல உனக்கு சொல்லி தந்து போயிட்டாங்க அல்லான்னு சொல்லி நம்மளும் சொல்லிக்கிறோம். அந்த அளவுக்கு தான் அல்லாவுக்கு இடம் இருக்கே தவிர அல்லாஹ் இருக்கிறாங்கிறத 10% 100% நம்ம நம்புறோமா? இல்ல, விளங்கி நம்புறது இல்ல, ஆராய்ச்சி பண்ணி நம்புறது இல்ல. முதல்ல அல்லாஹ் இருக்கிறான் என்பதை நம்பி அவனுடைய வல்லமை புரிஞ்சுக்க. அது எப்படி புரிஞ்சுக்கிறது? அல்லாஹ் இருக்கிறாங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு கூட அல்லாஹ் Quran ல நம்ம வழி சொல்லி தர்றான். அல்லாஹ் இருக்கிறான்ல, இருக்கிறான்னு எப்படி நம்புறது? நம்ம பார்க்கல.
அல்லாஹ்வை பார்த்த யாரும் நம்மகிட்ட வந்து சொல்லல. நபிகள் நாயகமாவது அல்லாஹ் பார்த்தாங்களா? அவங்களும் கூட பார்க்கல. அவங்க அல்லாஹ்ட்ட உரையாடல் தான் நடத்தினாங்க. மேராஜில பேச்சுவார்த்தை நடந்துச்சே தவிர அல்லாஹ்வை பார்க்கல. கேட்கிறாங்க சஹாபாக்கள், ஹல் ரஅய்த ரப்பக, உங்கள் இறைவனை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வஹுவ நூருன் அன்னா உராஹு, அவன் ஒளிமயமானவன், அவனை நான் எப்படி பார்க்க முடியும்? அவங்களும் பார்க்கல. ஆயிஷா நாயகி சொல்றாங்க, யார் ஒருவன் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்த்ததாக சொல்கிறானோ அவன் பொய் சொல்கிறான், இட்டுக்கட்டி சொல்கிறான் என்று அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்ன செய்தி புகாரி, முஸ்லிம் உள்ளிட்ட பல ஆதாரப்பூர்வமான நூல்கள்ல பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ்வை நம்மளும் பார்க்கல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கல, அதுக்கு முந்தி வந்த நபிமார்கள் பார்க்கல, மூசா நபி கூட உரையாடல் தான் பண்ணாரே தவிர அவரும் கூட அல்லாஹ்வை பார்க்கல. இப்ராஹிம் நபி அல்லாஹ்வுக்கு ஃப்ரெண்டு, அவரும் பார்க்கல. இத்தகதல்லாஹு இப்ராஹிம கலீலா, இப்ராஹிம அல்லாஹ் கலீலாக்கிட்டான், தோழராக்கிட்டான், நண்பராக்கிட்டான் அப்படின்னு Quran ல அல்லாஹ் சொல்றான். அவங்க அல்லாஹ் பார்க்கல. அப்ப அல்லாஹ்வை பார்க்காம இருக்கும் பொழுது இருக்கிறான் எப்படி நம்புனீங்க? எப்படிங்க நம்புனீங்க? பெரிய ஆராய்ச்சி பண்ணி பார்த்து உலக மதங்களை எல்லாம் ஆய்வு செஞ்சு அதுல உள்ள கோளாறுகள் எல்லாம் கண்டுபிடிச்சு அப்படித்தான் நீங்க வந்தீங்களா? இல்ல, என்னமோ ஒரு பை சான்ஸ் ஓடியாந்துட்டோம். அல்லாஹ் ஒரு அதிர்ஷ்டம் பண்ணிட்டான், நமக்கு ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பை தந்துட்டான். அப்துல் காதருக்கும் பாத்திமாவுக்கும் பிறந்ததுனால நம்ம கிட்ட ஓடியாந்துட்டோம். என்ன கந்தசாமிக்கு முத்துலட்சுமிக்கு பிறந்திருந்தா நம்ம இங்க உட்கார்ந்துருக்க மாட்டோம். பிறப்படிப்படை என்னமோ ஓடியாந்துருச்சு. நம்ம அப்பா மாட்டங்கார ஒரு காலம் ஒரு முடிவு எடுத்து விட்டான். அது தலைமுறை தலைமுறையா ஓடியாந்துகிட்டு இருக்கே தவிர நம்ம யாரும் விளங்கி வரல. விளங்கி வராட்டா கூட இன்னைக்கு விளங்கி அந்த நம்பிக்கையை புதுப்பித்துக் கொள்ள முடியும், அந்த நம்பிக்கையை வலுப்படுத்திக் கொள்ள முடியும். அதுக்கு அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, கடவுள் இருக்கிறானா இல்லையான்னு சந்தேகப்பட்டு கொண்டு கடவுளை வீக் பண்ண பாக்குறியே, கடவுளுக்கு பயப்பட மாட்டேங்கிறியே, கடவுளை அறகுறையாத்தான நீ நம்புற, முழுசா நம்ப மாட்டேங்கிறியே அப்படிங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் என்ன பண்றான், நமக்கு சில சான்றுகளை நம்ம கண்ணு முன்னாடி எடுத்து வைக்கிறான். எப்படி எடுத்து வைக்கிறான்? ஒஃபில் அர்லி ஆயாத்துல் லில் முகீன் ஒஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன். அல்லாஹ் கேட்கிறான், நீங்கள் வசிக்கிற இந்த மண்ணு பூமி, இதுல நம்பக்கூடிய சிந்திக்கிற மக்களுக்கு ஏராளமான சான்றுகள் உள்ளன. ஒஃபி அன்ஃபுசிக்கும், உங்களுக்கு உள்ளேயும் கூட சான்றுகள் இருக்கின்றன. அஃபலா தத்தஃபக்கரூன், சிந்திக்க மாட்டீர்களா? அல்லாஹ் கேட்கிறான். கடவுளை நீ நம்புறதா இருந்தா நீ வாழ்ற இந்த பூமியை சிந்திச்சு பார், உன்னை மேல இருக்கிற வானத்தை சிந்திச்சு பார், அதுல நடக்கிற ஏற்பாடுகளை சிந்திச்சு பார். இதெல்லாம் தற்செயலா திடீர்னு உண்டாயிடுச்சா, தற்செயலா தான் நடந்து போச்சா அப்படின்னு நீ ஆராய்ச்சி பண்ணி பார்த்து உன்னுடைய அறிவு ஒவ்வொரு இடத்திலையும் தோல்வியை தழுவும். உன்னுடைய அறிவுனால பகுத்தறிவுனால விடை சொல்ல முடியாத பல அற்புதங்கள் அங்கே நிகழ்வதை நீ பார்க்கலாம். அதுக்கு தான் அல்லாஹ் என்ன பண்ண சொல்றான், நீ அல்லாஹ்ங்கிற என்னை நம்புறதுக்கு முன்னாடி என்ன நீ பார்க்கல, பார்க்காம நம்புறதா இருந்தா என்னுடைய படைப்புகளை, என்னுடைய நான் படைத்து வைத்திருக்கிற பொருட்களை பார்த்துட்டு என்னுடைய வல்லமையை தெரிஞ்சுக்க. இப்ப நீங்க வந்து பில் கேட்ஸ் ஒருத்தன் இருக்கான், உலகத்தில் அவன் தான் பெரிய பணக்காரன். அவன் தான் சில சாப்ட்வேர்களை தயாரித்து அவன் கம்ப்யூட்டர் துறையில எங்கேயோ போயிட்டான். ஒரு கம்ப்யூட்டர் நம்ம யூஸ் பண்ணும்போது, ஒரு விண்டோஸை யூஸ் பண்ணும் பொழுது, ஒரு டாஸ் ப்ரோக்ராம் யூஸ் பண்ணும் பொழுது நமக்கு என்ன தெரியுது? அவனை நம்ம பார்க்கல. ஆனா இதை செஞ்சவன் லேசுப்பட்டவன் இல்ல, அது இல்ல இல்லையா? நீங்க அவனை பில்கேட்ஸ பார்க்கல, என்ன விளங்குறீங்க? அந்த பொருளை பார்த்துவிட்டு இதை வந்து லேசுப்பட்டவன் செஞ்சிருக்க முடியாது, பயங்கரமான ஒருத்தனா பண்ணிருக்கணும், சரியான மூளை இருக்கணும் அவனுக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா இல்லையா? இந்த சுழலுங்கிற மின் விசிறிய பாக்குறீங்க, இது என்ன தற்செயலா? இல்ல. மின் விசிறிய பார்க்கும் பொழுது என்ன இப்படி நம்ம ரெண்டு வீசனோட கை வலிக்குது, இது பாட்டுக்கு வீசிக்கிட்டே இருக்குது, இதை வந்து கண்டுபிடிச்சு நம்ம கை வலிக்காம குறைஞ்ச செலவுல இப்படி சுத்த விட்டுருக்கிறானுல, இவன் லேசுப்பட்ட ஆளாவா இருப்பான். இதை கண்டுபிடிச்ச எவ்வளவு பெரிய